கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
NLC நிர்வாகத்தை.
NLC நிர்வாகத்தை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
NLC நிர்வாகத்தை.
NLC நிர்வாகத்தை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வழியை மாற்று, வழியை மாற்று.
வழியை மாற்று, வழியை மாற்று.
வழியை மாற்று, வழியை மாற்று.
வழியை மாற்று, வழியை மாற்று.
கிராமப்புற பகுதிகளில்.
கிராமப்புற பகுதிகளில்.
கிராமப்புற பகுதிகளில்.
கிராமப்புற பகுதிகளில்.
ஆபாயமான வாகனங்களை.
ஆபாயமான வாகனங்களை.
அபாயமான வாகனங்களை.
அபாயமான வாகனங்களை.
வழியை மாற்று, வழியை மாற்று.
வழியை மாற்று, வழியை மாற்று.
வழியை மாற்று, வழியை மாற்று.
வழியை மாற்று, வழியை மாற்று.
பாவம் செய்தோமா, பாவம் செய்தோமா?
பாவம் செய்தோமா, பாவம் செய்தோமா?
பாவம் செய்தோமா, பாவம் செய்தோமா?
பாவம் செய்தோமா, பாவம் செய்தோமா?
ரோமாபுரி மக்கள் நாங்கள்.
ரோமாபுரி மக்கள் நாங்கள்.
ரோமாபுரி மக்கள் நாங்கள்.
ரோமாபுரி மக்கள் நாங்கள்.
பாவம் செய்தோமா, பாவம் செய்தோமா?
பாவம் செய்தோமா, பாவம் செய்தோமா?
மூச்சடைக்குது, மூச்சடைக்குது.
மூச்சடைக்குது, மூச்சடைக்குது.
மூச்சடைக்குது, மூச்சடைக்குது.
மூச்சடைக்குது, மூச்சடைக்குது.
வாகனத்தில் ஏற்றி சென்ற.
வாகனத்தில் ஏற்றி சென்ற.
வாகனத்தில் ஏற்றி சென்ற.
வாகனத்தில் ஏற்றி சென்ற.
நிலக்கரி தூசிகள்.
நிலக்கரி தூசிகள்.
நிலக்கரி தூசிகள்.
நிலக்கரி தூசிகள்.
மூச்சடைக்குது, மூச்சடைக்குது.
மூச்சடைக்குது, மூச்சடைக்குது.
மூச்சடைக்குது, மூச்சடைக்குது.
மூச்சடைக்குது, மூச்சடைக்குது.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ரோமாபுரி மக்களை.
ரோமாபுரி மக்களை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. சுவாச கோளாறு, சுவாச கோளாறு.
சுவாச கோளாறு, சுவாச கோளாறு.
சுவாச கோளாறு, சுவாச கோளாறு.
சுவாச கோளாறு, சுவாச கோளாறு.
5 வயசு புள்ளைக்கு.
5 வயசு பிள்ளைக்கு.
5 வயசு புள்ளைக்கு.
5 வயசு பிள்ளைக்கு.
சுவாச கோளாறு, சுவாச கோளாறு.
சுவாச கோளாறு, சுவாச கோளாறு.
சுவாச கோளாறு, சுவாச கோளாறு.
சுவாச கோளாறு, சுவாச கோளாறு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
பழுப்பு நிலக்கரி இருக்கும் இடத்தை.
பழுப்பு நிலக்கரி இருக்கும் இடத்தை.
பழுப்பு நிலக்கரி இருக்கும் இடத்தை.
பழுப்பு நிலக்கரி இருக்கும் இடத்தை.
மாற்று பகுதி அமைத்திடு.
மாற்று பகுதியில் அமைத்திடு.
மாற்று பகுதி அமைத்திடு.
மாற்று பகுதியில் அமைத்திடு.
ஏற்படுத்து, ஏற்படுத்து.
ஏற்படுத்து, ஏற்படுத்து.
ஏற்படுத்து, ஏற்படுத்து.
ஏற்படுத்து, ஏற்படுத்து.
மருத்துவ முகாம் ஏற்படுத்து.
மருத்துவ முகாம் ஏற்படுத்து.
மருத்துவ முகாம் ஏற்படுத்து.
மருத்துவ முகாம் ஏற்படுத்து.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு.
நிவாரணம் வழங்கு, நிவாரணம்.